அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வீட்டில் எப்போதும் சந்தோஷம் நிலைத்திருக்க வேண்டுமா? அப்போ இதை மறந்தும் செய்யாதீங்க. பரிகாரங்களுடன் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பொதுவாக வீட்டில் நிம்மதி இல்லைன்னா நாம் என்ன செய்வோம்? கோவிலுக்கு சென்று கடவுளை வழிபட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி கடவுளிடம் நமது மனச்சங்கடங்களை சொல்லிவிட்டு வருவோம். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நாம் வீட்டில் கடைபிடித்து வந்தா அமைதி, செல்வம் மற்றும் இன்பம் என அனைத்தும் நிறைந்திருக்கும். அது என்னென்ன விஷயங்கள்னு கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பணம் கொடுக்கல் வாங்கலை வீட்டின் வாசல் படியில வைத்து செய்யாதீங்க. செல்வம் நிலைக்க விருத்தி அடைய பணம் கொடுக்கல் வாங்கலை செவ்வாய்க்கிழமையில செய்யுங்க. வாசற்படி, உரல், ஆட்டுக்கல், அம்மி இவைகளை உட்காராதீங்க. வெற்றிலை, வாழை இலை போன்ற இவைகளை வாட விடாதீங்க. அதே போல வெற்றிலைய தரையில் வைக்காதீங்க. சுண்ணாம்பு தடவிய வெற்றிலைய போடக்கூடாது. எரியும் குத்து விளக்க தானாக அணைய விடாதீங்க. வீட்டில் யாரையும் சனியனே என்று திட்டாதீங்க. எளவு, விளங்காத வீடு என்ற வார்த்தைகளை உபயோகிக்காதீங்க. உப்பை தரையில் சிந்த விடாதீங்க. அதுபோல உப்பை குறைய விடாமல் தீருவதற்கு முன்னே வாங்கி வைத்து விடுங்க. காலை வேளைகளில் வெங்கடேச சுப்ரபாதமும் மாலை வேளைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமமும் வீட்டில் பாடும்படி செய்வது நல்லது. தினசரி துளசி மாடத்திற்கு விளக்கேற்றி மும்முறை வலம் வந்து வழிபாடு செய்யுங்க. வீடுகளில் வெள்ளை புறாக்கள் வளர்த்தால் செல்வம் பெருகும். விளக்கை அமர்த்துதல் அல்லது மலையேற்றுதல் அல்லது குளிர வைத்தல் என்றுதான் சொல்ல வேண்டும். அணைத்துவை என்று சொல்லாதீங்க. அன்னம், உப்பு, நெய் இவைகளை கையால் பரிமாறாதீங்க. கரண்டியால் மட்டுமே பரிமாற வேண்டும். பெண்கள் வளையல் அணியாமல் எதையும் பரிமாறாதீங்க. அமாவாசை அன்று எண்ணெய் தேய்த்து குளிக்காதீங்க. இரவில் வீட்டை பெருக்கினால் குப்பையை வெளியே கொட்டாதீங்க. ஏன்னா மாலை விளக்கேற்றிய பின்பு குப்பையை வெளியே கொட்டக்கூடாது. இது போல இந்த சின்ன சின்ன விஷயங்களை கடைபிடித்து பாருங்க. அப்போ உங்க வீட்டில் அமைதியும் செல்வமும் நிறைந்திருக்கும், சந்தோஷமும் பெருகும். இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதை உங்க வாழ்க்கையில ஃபாலோ செய்து மகிழ்வாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.